சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்கள் என்றால் விஜயுடன் இணையும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதிமுக பாஜக விஜய் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் விஜய் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லாமல் இருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால் கூட்டணி வைக்க சம்மதம் என்பது போல தகவல் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் இபிஎஸ்ஐ முதல் வேட்பாளராக ஏற்க டிடிவி தினகரன் முதல்வராக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கும் ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமியை வேண்டுமென்றே நினைக்கும் சசிகலா ஆகியோர் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாக செயல்பட்டு வருகிறது. டிடிவி தினகரன் இப்பொழுது பேசும்போதெல்லாம் அமமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று உறுதியாக கூறி வருகிறார். கூட்டணியில் இருந்து பிரிந்து தினகரன் மற்றும் ஓபிஎஸ் மற்றும் அந்த கட்சியில் இணைய வாய்ப்பில்லை. திமுக அவர்களின் எதிரி என்பதால் அக்கட்சியுடன் இணைய மாட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு இருவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. விஜய் தான் சொல்ல வேண்டும். தினகரன் இபிஎஸ்ஐ முதல் வேட்பாளராக ஏற்காததால் விஜய் கூட்டணியில் இணைந்து அவரை முதல் வேட்பாளராக நிறுத்தலாம் என்று திட்டம் தீட்டியிருக்கிறாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஓபிஎஸ் ஏற்கனவே முதல்வர் பதவியில் இருந்தார். ஆனால் இந்த கூட்டணியில் முதல்வர் சீட்டை அவர் கேட்கிறார் என்று சொல்லப்படுகிறது. என்னவென்று பார்த்தால் ஒரு சில விதமான மாற்றங்களையும் திருப்பங்களையும் திருப்பிக் கொண்டிருக்கிறது. அதாவது என்ன சொல்றேன்னா, விஜயுடன் சற்று வெளியாகி வந்த சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இணைவதற்கான முழு முயற்சிகளையும் செய்து கொண்டு வருகிறார்கள். புதிதாக அமமுக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை இதை பற்றி பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தால் இது ஒரு சிக்கலாகத்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் நடக்கப் போகிறது என்று. அடுத்து வரக்கூடிய காணொலியில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம் மக்களே.